ஐயா வணக்கம்.
எனது இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மலர்
மக்கள் பக்கம் யூடியூப் சேனல் சார்பாக உங்களை வந்து வரவேற்கிறோம்.
இரத்த தானம் முதல் முக்கியமான பகுதியாகும். அனைவரும் இதில் வந்து இரத்த தானம் செய்யணும். பொதுமக்கள், இளைஞர்கள் தானாக முன் வந்து ரத்தம் கொடுப்பார்கள் என்பது கண்டிப்பாக உறுதியளிக்கிறேன்.
ரொம்ப நன்றிங்க. அப்புறம் இன்னொரு தகவல் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, இப்போ வந்து ஒவ்வொரு சமூக ஆர்வலரும் பார்த்தீங்கன்னாக்கா சேவையில் இருக்காங்க. அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஃபேமிலிக்குள்ளே இருக்கிறவங்க வந்து ஒத்துழைப்பு கொடுத்தா மட்டும்தான் இந்த சேவையை வந்து அவங்க சிறப்பாக செய்ய முடியும். இதை பற்றி நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? உங்களுக்கு எப்படி இருக்குது அந்த ஒத்துழைப்பு வீட்டில்?
கண்டிப்பாக வந்து இது வந்து தாய் சொல்லை தட்டாதே அப்படிம்பாங்க. அதே மாதிரி மனைவி சொல்லும் தான்.
சரிங்க,
மனைவி ஏன்னா நம்மளுக்கு முக்கியம் எப்படின்னா, அவங்க இல்லைன்னா நம்ம இல்லாத மாதிரி அடுத்த வேலையை செய்ய முடியாது. அவங்க தான் உணவு கொடுக்கறது, ட்ரெஸ்ஸு எடுத்து கொடுக்கறது எல்லாமே அவங்க தான். பிள்ளை மாதிரி நம்மளை பார்த்துக்கிறாங்கல்ல, அப்போ நம்ம அவங்க தான் பேச்சை தான் கேட்குற மாதிரி இருக்கும்.
கண்டிப்பாக. இதையும் தாண்டி நம்ம வந்து சேவையில் இருக்கோம்.
கண்டிப்பாக. அப்போ அவங்க ஒப்பீனியன் கொடுக்குறாங்க, நீங்கள் போயிட்டு வாங்க, செய்யுங்க, நல்லது தானே செய்கிறீங்க, செஞ்சுக்கிட்டு இருங்க அப்படின்னு அந்த அம்மாக்கள் அந்த உறுதுணையாக இருந்து செய்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு கோடான கோடி புண்ணியம் செஞ்சுக்கலாம், நன்றின்னு சொல்லிக்கலாம்.
நன்றி நம்ம. சரிங்க.
கடவுள் கொடுத்த வரப்பிரசாதம்னு கூட சொல்லலாம்.
இப்போ மேலும் ஒரு கேள்வி என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி இப்போ வந்து முகாம் வந்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு 6 முகாம் பக்கம் நடத்துறீங்க தான் தகவல் சொல்லியிருக்கீங்க. இப்போ இந்த முகாம் நடத்துறதுக்கு இப்போ உங்கள் சைட்லேருந்து எவ்வளோ செலவாகுது? ஏன்னா இது எதுக்காக கேட்குறேன்னு பார்த்தீங்கன்னா, மற்ற ஆர்வலர்கள் வந்து இதுமாதிரி அவங்கவுங்க பகுதியில் வந்து நடத்துறதுக்கு இது ஒரு ஏதுவாக இருக்கும் அந்த கேள்வி.
ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 10 ரூபா மேக்சிமம் குறைஞ்சபட்சம் இருந்தாலே போதும்.
இது வந்து நம்ம சைடுக்கு செலவாகும்.
6 4 10, 10 11 12 ரூபாயிலேருந்து 15 ரூபாய்க்குள்ள முடியும் எல்லாம் செலவையும் சேர்த்து. இன்னும் விரைவாக இப்போ சொன்னீங்கன்னா, இப்போ டென்டல் சொன்னீங்கல்ல, அதுக்கு ஒரு 750 ரூபா கொடுத்தா 18 ரூபா கிட்டத்தட்ட நெருங்கி போயிடும்.
சரிங்க,
இன்னும் மைக்கெல்லாம் பிடிச்சி விளம்பரம் சொன்னோம்னா இன்னும் ஒரு 3 ரூபா எக்ஸ்ட்ரா, 22 ரூபா 23 ரூபாயில முடிக்கலாம் மேக்சிமம்.
சரிங்கய்யா. ஐயாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஒரு குறுகிய காலத்துக்கு முன்னாடி மருத்துவர் சான்றிதழ் வந்து சென்னை யூனிவர்சிட்டியிலேருந்து இதுலேயோ ஒரு அமைப்பு மூலமாக கொடுத்துருக்காங்க. அது பற்றி நீங்கள் ஒரு சில வார்த்தைகள்.
எனக்கு கொடுத்தது வந்து நம்மளை வந்து நம்ம ரத்த தானம் பண்ணிகிட்டு இருக்கிறத அவங்க பார்த்துருக்காங்க. எப்படின்னா நம்ம இப்போ பேசிகிட்டு இருக்கோம், அது மாதிரி கொடுக்கும்போது நம்மளுடைய ஒப்பீனியன் சொல்லும்போது, சார் உங்களுக்கு இந்த மாதிரி எங்களுடைய குளோபல் யூனிவர்சிட்டி அப்படிங்கிற பல்கலைக்கழகமானது நம்மளை அமைப்பை கூப்பிட்ருக்கு, நம்மளுடைய குழுவில் உள்ளவங்களை நம்மளை கூப்பிட்ருக்கு, அதனால் நீங்கள் வந்துட்டு போங்க. சென்னை மயிலாப்பூர் நேத்ரா பவன் சொல்லிட்டு அந்த மயிலாப்பூரில் அந்த இதில் நடந்தது, விழா நடந்தது சிறப்பாக. அதை பற்றி நான் ஏற்கனவே முகாம் நம்ம போட்டிருக்கோம், யூடியூப்லேயும் போட்டிருக்கோம்,
சரிங்க, ரொம்ப நன்றிங்கய்யா. இப்போ மேலும் சில பேர் வந்து நம்ம வந்து நேரலை காண வந்ததற்கு இருக்குது. அதனால் வந்து இந்த உங்களுக்கு மிகப்பெரிய நன்றி தெரிவிக்கிறோம்.
பாருங்கள். நன்றி.
மேலும் உங்கள் சேவை தொடர்வதற்கு எங்கள் சார்பாகவும் நாங்கள் எந்த ஒத்துழைப்பு தர்றதா இருந்தாலும் நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
இதில் கணேசன் வடிவேல் சத்யா அவர்கள், ஐயாவோட பேர் பிரபு அவர்கள், நாதன் சார் அவர்கள், ஃபோட்டோ ஸ்டுடியோ அவங்க வந்து ரொம்ப மிக சிறப்பாக நம்மளோட ஒத்துழைப்பு, ஃபோன் பண்ணதுமே எடுத்து உடனே அட்டன் பண்ணிடுறாங்க. சத்யா சாரும் அது மாதிரி தான். வேம்பரசன் தன்னை மீறி செஞ்சுக்கிட்டு இருக்காரு இந்த குழுவில். கார்த்திக் வந்து இப்போ வந்து அடித்தளத்தில் யூடியூப் எடுக்கிறது போடுறது செஞ்சுக்கிட்டு இருக்காப்புல, நம்ம குரூப்லேயும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
சரிங்க.
அவருக்கு பொண்ணு கிடைக்கணும், இந்த தருணத்தில் கூட பொண்ணு கிடைக்கணும் அப்படிங்கிற வேண்டுகோளை இந்த தருணத்தின் மூலமாக தெரிவிச்சுக்கிறேன். நேற்று தான் போய் பார்க்க போயிருக்காரு.
சரிங்க.
நல்ல அதாவது சொசைட்டியில் வந்து ஒரு நல்ல அமைப்பாக கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்தில் அந்த அம்மாவோட வரவை நம்ம எதிர்பார்க்குறோம்.
கண்டிப்பாங்கய்யா, உங்கள் வேண்டுகோள் வந்து இறைவன் வந்து சேவிச்சாச்சு. இந்த வேண்டுகோள் நிறைவேற்றி வைப்பார்னு சொல்லி நாங்களும் நம்புகிறோம்.
இந்த ஐயாவோட பேரை சொல்லுங்க கொஞ்சம்.
அவர் ராஜீவ்காந்தி ஐயா.
ராஜீவ்காந்தி ஐயாவையும் இதன் மூலமாக நான் தெரிவிச்சுக்கிறேன். வருக வருக இந்த தளத்தின் மூலமாக. முன்னாடி ஏற்கனவே இப்போ தான் ஃபஸ்ட்டு பார்த்துருக்கேன். அதனால் இந்த தளத்தின் மூலமாக இதிலிருந்து அவர்கள் செயல்பாடு கொஞ்சம் விரிவாக தொடங்கும் என்பதையும் தெரிவித்துக்கிறேன்.
நன்றிங்க.
நன்றி.